கடல்ல அமுதம் கடையும் போது முதன் முதலில் வந்தவள் மூத்த தேவி. மூத்த தேவிக்கு இருபத்தி ஏழு பேர், தவ்வை தேவி, ஜேஷ்டா தேவி, அலட்சுமின்னு. அதுல வந்து இந்த மூத்த தேவி எந்தெந்த கோயில்ல இருக்காங்களோ அந்த கோயில் எல்லாமே ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலாக கருதப்படுது. அப்ப நம்ம கோயில வந்து மூத்த தேவி முருகப்பெருமானுக்கு முன்புறத்துல தவ்வை தேவிங்கிற பேர்லையும், காஞ்சிபுரத்துல ஜேஷ்டா தேவிங்கிற பேர்லையும் இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பசங்க, மாந்தன் குளிகை அப்படின்னு. இந்த மாந்தன் குளிகை ரெண்டு பேருமே சனீஸ்வரனுடைய மகன்களாக கருதப்படுறாங்க. இந்த மூத்த தேவியோட சகோதரி தான் மகாலட்சுமி. அமுத கலசத்துக்கு பார்க்கடல்ல இருந்து வராங்க. தேவர்களும் அசுரர்களும் சண்டையிட்டு தேவர்கள் தான் மட்டும்தான் பருகணும், வேற யாருக்கும் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் கூட ஒரு இலையை போட்டு படைக்காம இவங்க மட்டும் இலையை போட்டு உட்கார்ந்து சாப்பிட்றதுக்காக ரெடி ஆயிட்டாங்க. இந்த சிற்பத்துல பார்க்கலாம். அப்ப விநாயகர் பெருமான் இவங்களுக்கு எல்லாம் புத்தி போட்டுறதுக்காக அந்த அமுதத்தை அவங்ககிட்ட இருந்து அபகரிச்சு கீழே பூமியை கொண்டாந்து ஒடிச்சு வச்சுட்டு மறுபடியும் அவருடைய லோகத்துக்கு வான் நோக்கி பறந்து போறார் அந்த அமுதத்தை எடுத்து. அப்ப வந்து இது கடம்ப மரம் நிறைந்த காடு. இந்த காட்டின் வழியாக பறந்து போகும்போது அந்த அமுத கலசத்திலிருந்து ஒரு டிராப்ஸ் விழுந்ததுதான் சுவாமி அமிர்தகடேஸ்வரர் சுயம்புலிங்கமா இருக்கார். ரொம்ப விசேஷம். இதை கேள்விப்பட்டு இந்திரனுடைய தாயார் அதிதி என்பவள் இன்றைய தினம் வந்து இங்க உச்சி காலத்துல வந்து பூஜை பண்ணிட்டு போறதாக ஐதீகத்துல இருக்கு. அம்மா வந்து வயசுல மூத்தவா, இந்திரலோகத்திலிருந்து டெய்லி இங்க வந்து பூஜை பண்ணிட்டு போறா. ஏமா இந்த வயசான காலத்துல அங்கேயிருந்து இவ்வளவு தூரம் வர, சாமியார் நம்ம லோகத்தை எடுத்துட்டு வந்து நம்ம இங்கேயே பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட தன்னோட தேர் மற்றும் குதிரையை எடுத்துட்டு வர்றார். சுவாமியை தூக்கி தேர்ல உட்கார வச்சுறார். நான் ஏறி போறேன் இல்லையா, அதான் தேரோடைய படிக்கட்டு. இந்த பக்கம் ஒரு குதிரை, அந்த பக்கம் ஒரு குதிரை, நான்கு சக்கரத்தோட தேரோட அமைப்பு. எல்லா சுவாமியும் எடுத்து வைக்கணும்னு அவனுக்கு ஒரு ஆசை. எல்லா சாமியும் எடுத்து வச்சுட்டாரு தேர்லயே. விநாயகரை எடுத்து வைக்கணும். விநாயகரை எடுத்து வச்சு இவருக்கு தான் முழு முதற் கடவுள், இவருக்கு தான் பூஜை பண்ணிட்டு சிவபெருமானை பூஜை பண்ணணும். அவன் எவ்வளவு பெரிய ஆளு, சிவபெருமானையே தூக்கி தேர்ல உட்கார வச்சிருக்கோன்னு தே விநாயகர் பெருமானை அலட்சியப்படுத்தி தேரை நகர்த்த பாக்குறாரு. இப்ப விநாயகர் பெருமான் கோபம் கொண்டு தன்னுடைய கால் கட்டை விரலால தேரோட சக்கரத்தை அமுத்துறா. தேர் நின்னுடுது. ஏன் தேர் நிக்குதுன்னு தெரியாம இந்திரன் இறங்கி வந்து பார்க்கும்போது தேர் கல்லா மாறிடுது. தான் செய்தது தவறு என்று தெரிஞ்சிருந்தாலும் இந்திரன் வந்து அலட்சியமாக விநாயகர் பெருமாட்ட இதுக்கு என்ன பிராயச்சித்தம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். இவனுக்கு இன்னும் புத்தி வரல, அலட்சியமா தான் கேட்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு நாழிகையில ஒரு கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண சொல்றார். ஒரு நாழிகைங்கிறது இருபத்தி நாலு நிமிஷம். இருபத்தி நாலு நிமிஷத்துல ஒரு கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண பண்ண தன்னோட ஆணவத்தாலேயே எல்லா லிங்கம் சிதலமடைஞ்சு உடைஞ்சு போகுது. அப்பதான் அவருக்கு புத்தி வருது, தான் என்ற கர்வத்தால இது மாதிரி ஆச்சுன்னு நேரா சிவபெருமான்ட்ட வந்து விநாயகர் சொன்ன கட்டளை நிறைவேற்றமில்லை, இதுக்கு என்ன பிராயச்சித்தம்? இது திருக்கடம்பூர். இந்த திருக்கடம்பூர்ல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண அந்த லிங்கத்துக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்ண உன்னோட பாவங்கள் தீருங்கிறார். ஆதி காலத்துல இது திருக்கடம்பூர் வந்து மேலக்கடம்பூர் கீழக்கடம்பூர் எல்லாம் பிரிவினை கிடையாது, எல்லாமே சேர்ந்ததுதான் திருக்கடம்பூர். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் தான் இது மேலக்கடம்பூர், அது கீழக்கடம்பூர். அப்ப அந்த காலத்துல இது திருக்கடம்பூர்ல இருந்ததுல இந்திரன் வந்து அந்த காலத்துல இப்ப உள்ள கீழக்கடம்பூர்ங்கிற இடத்துலதான் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அந்த லிங்கத்துக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்றார். அவருடைய பாவங்கள் விலகுது. விநாயகர் பெருமாட்ட சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி சிவபெருமாட்டை வணங்கி அமுத கலசத்தை எடுத்துட்டு போறார். இருந்தாலும் இன்றைய தினம் வரலும் இந்திரனும் இந்திரனுடைய தாயாரும் உச்சி காலத்துல வந்து இங்க பூஜை பண்ணிட்டு போறதாக ஐதீகத்துல இருக்கு.
சுவாமி வந்து அமிர்தகடேஸ்வரர் தேர்ல இருக்கார். கடம்ப மரம் நிறைந்த காட்டுல தேர்ல இருக்கார். அதனால வந்து இங்க கொடி மரம் கிடையாது, பலிபீடம் மட்டும்தான். சுவாமி தேர்ல இருக்கார். அம்பாள் வந்து மண்டபத்துல இல்லாம தோட்டத்துல இருந்தாலும் அந்த காலத்துல ஆயிரத்தி நூத்தி பத்தாம் நூற்றாண்டு காலத்துல முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த வழியாக வரும் பொழுது கடம்ப மரம் நிறைந்த காடு, இந்த காட்டுல சிவபெருமான் தேர்ல இருக்கார். நல்லா விரிவா கட்டணும். எப்படி கட்டுறது? மாட கோயில், ஓவிய கோயில், நிறைய கோயில் இருக்கு. இது கரக்கோயில கட்டணும்னு நினை. கரம்னா என்ன? விஜயம்னு அர்த்தம். எங்க பார்த்தாலும் தேர் முழுதுக்கும் சிற்பங்கள் நிறைந்த கலை சிறப்பு மிக்க கரக்கோயிலா கட்டணும்னு நினைக்கிறேன். அப்படி கட்டும் பொழுது சிவாலயத்துல சிவபெருமான்கிற ஒரு குறிக்கோளை கட்டாத தவிர அம்பாளை இங்க வச்சு பிரதிஷ்டை பண்ணி வணங்கணும்னு தெரியல. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலத்துல வரும் பொழுது அம்பாள் இங்க வச்சு பிரதிஷ்டை பண்ணி அம்பாளுடைய நாமம் ஸ்ரீ வித்யு நாயகி ஜோதிர்மின்னம்மை. ஸ்ரீ வித்யு நாயகின்னா சமஸ்கிருதத்துல தமிழாக்கம்னா ஸ்ரீனா மகாலட்சுமி, வித்யுனா சரஸ்வதி, நாயகினா சக்தி. காலையில சரஸ்வதியாகவும் மாலை நேரத்துல மகாலட்சுமியாகவும் இரவு பொழுதுல சக்தியாகவும் காட்சி தரான்.
ஆமா.
ஆமா, இது வந்து முடக்கு தோசை பரிகார ஸ்தலமா கருதப்படுது. முடக்குன்னா என்ன? தொழில் முடக்கு, வியாபார முடக்கு அப்படின்னா புதன் முடக்கு. புதன் முடங்கி இருந்துச்சுன்னா தொழில் முடக்கு, வியாபார முடக்கு. பத்து ஸ்டெப்பு மேல போனாலும் கீழே ரெண்டாவது ஸ்டெப் வந்துடும். கல்யாண முடக்குன்னா செவ்வாய் முடக்கு. அப்போ வந்து இந்த முடக்கு தோசை கோயில்ல இது நூத்தி எட்டு கோயில்ல ஒரு கோயிலா இது கருதப்படுது. எட்டாவது பாவத்துல இருக்கு. இது ஒரு கோயில் தான் முடக்கு தோசை கோயில் இல்ல, இது நூத்தி எட்டு கோயில் இருக்கு. அதுல இது எட்டாவது பாவத்துல அடங்கியிருக்கு. அப்ப என்ன செய்வாங்க ஜோதிடர் வந்து திருப்பூர்ல தணிகாச்சலம்ங்கிறவர் ஒருத்தர் இருக்காரு. அவங்க சிஷ்யன் நிறைய பேர் வந்து ரிஷபானந்தா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. சேலம், நாமக்கல், கரூர் அங்கேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து முடக்கு தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க. என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு தீபம், பத்தொன்பது முறை பிரதட்சணம், சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் முடிஞ்சு சுவாமிக்கு சகஸ்ரநாமம் படிச்சு சக்கரை பொங்கல் விநியோகம் பண்ணுவாங்க. அதை நாலு பேர் கொடுத்துட்டு சாப்பிடும் போது அந்த முடக்குங்கிற முடிச்சியை வந்து அவங்க தொழில் பத்து ஸ்டெப்பு மேலே போகலாம். கல்யாண தடை இருந்தால் கல்யாண தடை நல்லபடியா நிவர்த்தி ஆகி கல்யாணம் ஆகும். இதுதான் இந்த முடக்கு தோசை நிவர்த்தி. யூடியூப்ல போய் நீங்க முடக்கு தோசைன்னு போட்டாலே வந்துடும். வேற ஒண்ணுமே இல்லை. தோசைன்னா முடக்குன்னா முடக்கு வாதம் கிடையாது. அங்காரகன் வழிபட்ட செவ்வாய் தோசை நிவர்த்தி சிரமம். அங்காரகன்கிறதே செவ்வாய் தான், செவ்வாய்க்கே செவ்வாய் தோஷம். அப்ப வந்து இங்க சுவாமி அம்பாளை வணங்குறதால அவருக்கு கல்யாணம் ஆச்சு. அப்போ நால்வர் பக்கத்துல க அங்காரகன் இருக்கார் நம்ம கோயில்ல பின்னாடி. சுவாமி அம்பாள் அங்காரகன் இந்த மூணு சாமிக்கும் மாலையை போட்டு அர்ச்சனை பண்ணி பின்னாடி உள்ள அங்காரகனுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு அந்த மாலையை வந்து யாருக்கு கல்யாணம் ஆகலையோ, யாருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கோ அவ கழுத்துல போடும்போது கண்டிப்பா கல்யாண மாலை விழுங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். கடம்பவரம் நிறைந்த காட்டுல இங்க சிவபெருமான் தேர்ல இருக்கிறதால இங்க சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோயிலாக கருதப்படுது. முருகப்பெருமானுக்கு சிக்கல்ல சிங்கார வேலர், அங்க சூரபத்மனை அழிக்க பார்வதி வேல் கொடுத்த ஸ்தலம். இங்க சூரபத்மனை அழிக்க பார்வதியும் பரமசிவனும் வில்லம்பு கொடுத்த ஸ்தலம். அந்த ராஜகோபுரத்துல கீழே பரமசிவனும் பார்வதியும் முருகப்பெருமானுக்கு வில்லம்பு கொடுக்குறாங்க. அப்ப பின்னாடி முருகப்பெருமான் சன்னதியில வில்லம்பு ஏந்தி நிலவில இருக்காரானா கிடையாது. ஆறுமுகநாத சுவாமியாக பனிரெண்டு கைகளோட இருக்கார். உற்சவர் தான். உற்சவர்னா எடுப்பு சாமின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உற்சவர் கையில ராமர் எப்படி கையில வில்லம்பு வச்சிருக்காரோ அதே போல இங்கே உற்சவர் கையில வில்லம்போட இருக்கு. அது எங்க சார் இருக்கு? எல்லா லாக்கர்ல பெட்டகத்துல பத்திரமா இருக்கு. எப்ப பார்க்கலாம்? நவராத்திரி ஒன்பது நாள் வந்து அம்பாள் வருவா. பத்தாவது நாள் விஜயதசமி அன்னைக்கு முருகப்பெருமான் வில்லம்போட வருவார். தீபாவளி கழிச்சு ஆறு நாள் சஷ்டிக்கு முருகப்பெருமான் வருவார். அப்ப பார்க்கலாம். பரணி தீபத்துக்கு வருவார், கார்த்திகை பரணிக்கு வருவார், பங்குனி உத்தரத்துக்கு வருவார். இந்த கோயிலுடைய திருவிழா எப்போன்னா பங்கு மார்கழி ப திருவாதிரை பத்து நாள். இந்த மார்கழி திருவாதிரை பத்து நாளும் இங்க நடராஜர் மூலஸ்தானத்துக்கு அபிஷேகங்கள் பத்து நாள் நடக்கும். இந்த திருவாதிரை அன்னைக்கு உற்சவ மூர்த்தியை எடுத்து வச்சு இங்க வச்சு அபிஷேகங்கள் பண்ணி அதன் பிறகு தரிசனம் முடிஞ்சு வீதி உலா போயிட்டு வருவாங்க. ரொம்ப விசேஷம். அந்த ஒரு பத்து நாள் தான் இந்த கோயிலோட திருவிழா, தேரெல்லாம் கிடையாது. சுவாமி புறப்பாடே அதுதான். அதே போல ஒரு ஒரு தேவர்களும் ஒரு ஒரு கால யுகத்துல இங்க வணங்கியிருக்காங்க. தேவேந்திரன், ரோமரிஷி, சூரியன், சந்திரன், பர்வதராஜன், பதஞ்சலி முனிவர், இவங்கெல்லாம் எந்தெந்த கால யுகத்துல வணங்கியிருக்காங்கன்னா அந்தந்த சுவாமிக்கு கீழே கல்வெட்டுல முதலாம் குலோத்துங்க சோழன் பொறிச்சிருக்காரு. அவர் வணங்கிய தெய்வமான அமிர்தகடேஸ்வரரை இப்ப எடுத்துக்காட்டாக இங்க தட்சிணாமூர்த்தி இருப்பார். தட்சிணாமூர்த்திக்கு முன்னாடி தேவேந்திரன் இருக்கும். அவர் வந்து பாத்தீங்கன்னா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கும். அது பக்கத்துல ஒரு தூண் இருக்கும். அந்த தூண்ல கைக்கு நேரா ஆப்போசிட் சின்னதா ஒரு குட்டியா ஒரு லிங்கம் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு சாமிகிட்டையும் ஒரு ஒரு லிங்கத்தை சுட்டி காட்டியிருப்பார் முதலாம் குலோத்துங்க சோழன். அதே போல அவங்க வணங்கிய யுகம் என்னன்னு அப்படியே போட்டிருப்பார். அதே போல தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா இவங்க மூன்று பேரும் மூன்று கோஷ்டத்துல இருக்காங்க. கோஷ்டத்துலன்னா ஆஹ் மகா தட்சிணாமூர்த்தி பாத்தீங்கன்னா எப்போதும் கல்லால மரத்துல இருப்பார். இங்க கல்லால மரத்துக்கு மேல சைட்ல ரிஷப வாகனத்துல இருக்கார். சுத்தி வந்தீங்களா? யாராவது பாத்தீங்களா? பார்க்கல, யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க.
இல்லை, பாட்டு வந்தோம், பார்த்தோம்.
பாத்தீங்களா? ரிஷப வாகனத்துல இருக்க. கொஞ்சம் பின்னாடி தள்ளி போய் அந்த செவுத்தோரமா நின்று மேல பாத்தீங்கன்னா ரெண்டாவது கோஷ்டத்துல கையில வீணை வச்சுட்டு வீணாதாரியா இருப்பார். அதற்கு மேல யாழி ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்கு பின்னாடி பேக் சைட்ல விநாயகருக்கு சைட்ல நின்று அந்த கொஞ்சம் நவுந்து நின்று பாத்தீங்கன்னா அந்த யாழிக்கு ஆர்ச்சுக்கு நடுவுல நின்ற கோலத்துல யோக நிலையில இருப்பார். அதே போல மகாவிஷ்ணு கை பக்கத்துல அமிர்தகடேஸ்வரர் இருப்பார். அதற்கு மேல பாம்பனைக்கு கீழே இருப்பார். அதற்கு மேல நின்ற கோலத்துல யோக நிலையில இருப்பார். பிரம்மா அதே போல கை பக்கத்துல அமிர்தகடேஸ்வரர், அதற்கு மேல வந்து பாத்தீங்கன்னா தபஸ் கோலம், அதற்கு மேல நின்ற கோலத்துல யோக நிலையில இருப்பார். துர்க்கை வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் மகிஷாசுர மர்த்தினியா இருப்பா. இங்க மகிஷாசுர மர்த்தினியாவும் இருக்கா, பின்னாடி சிம்மவாகினியாவும் இருக்கா, மேல வந்து கையில சங்கு சக்கரத்தோட விஷ்ணு துர்க்கையாகவும் இருக்கா. மூன்று காட்சியோட இந்த சுவாமி காட்சி அம்பாள் வந்து காட்சி தரா. நவகிரகங்கள் ஒரு ஒரு கோள்களுக்கும் ஒரு ஒரு கால யுகத்துல ஒரு ஒரு வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போ சனீஸ்வர பகவானுக்கு தசரத மகா சக்கரவர்த்தி காலம், ராமாயண காலம். அப்பவே அவர்கிட்ட எந்த வாகனம்? கழுகு, காக்கை கிடையாது. அப்பவே வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போயிட்டார் கழுகு வாகனத்துல. அந்த கடம்பவன காளிக்கு பக்கத்துல சனீஸ்வர பகவான் மேற்கு நோக்கிய சனீஸ்வர பகவானாக கழுகு வாகனத்துல இங்க தரிசனம் பண்ணிட்டார். அதன் பிறகு வந்த தசரதா தசரத மகா சக்கரவர்த்தி அவரை கூப்பிட்டு காக்கை தரவும். அதன் பிறகு வந்த நலமகாராஜா காலம் கலியுகத்துல எல்லா இடத்துலயும் காக்கை மருவி இருக்கு. நம்ம கோயில்ல கழுகுல இருக்கு.
இது தச புஜ ரிஷப தாண்டவ மூர்த்தி. தசம்னா பத்து, புஜம்னா கை, ரிஷபம்னா காலமாடு, தாண்டவ குளத்துல நடராஜர். நடராஜர் எப்படி இருப்பாரு? ஒரு காலை கீழே வச்சிருப்பாரு, ஒரு காலை தாண்டவ குளத்துல, ரெண்டு கை டான்சிங் குளத்துல இருப்பாரு. இங்க பாத்தீங்கன்னா பத்து கையில பத்து ஆயுதத்தோட இருக்கார். கீழே நந்தி மேல கால் விரல் மட்டும் பதிந்து பாதத்தை மேல தூக்கிய நிலைமையில கீழே விநாயகர், மகாவிஷ்ணு, முகுந்தன், வீரபத்ரர், அதன் பக்கத்துல பார்வதி தேவி, கீழே வந்து காரைக்கால் அம்மையார், நந்தி தேவர், பூதகணங்கள். இதுல ஒரு திருவாச்சி இருக்கும். அந்த திருவாச்சியில முருகப்பெருமான் மயில பறக்கிறதாகவும் சூரிய பிரபை சந்திர பிரபை அடங்கிய பிராசோ இவ்வளவுதான் ஐம்பொன் சிலை. விநாயகர்லாம் இவ்வளவுதான் இருக்காங்க. ஒரு பூ சரம் போட்டா மறைஞ்சிரும். இது எங்க இருந்தது, எப்படி வந்தது, எப்ப பார்க்கலாம் அப்படின்னா வெஸ்ட் பெங்கால்னு சொல்லப்படுகின்ற வங்காள தேசத்துல மகிபாலன்கிற ஒரு அரசர்கிட்ட இந்த சிலையானது இருந்தது.
கங்கையில்
இந்த முதலாம் குலோத்துங்க சோழனும் அவருடைய சிவகுருவான கண்ட சிவன், இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு நாட்டை கைப்பற்றி ஜெயிச்சாலும் அங்கேருந்து வெற்றி சின்னமாக ஏதாவது எடுத்துட்டு வருவாங்க. அப்படி எடுத்துட்டு வரப்பட்டதான் இந்த சிலை. இதை கங்கை கொண்ட சோழபுரம் அரண்மனையில வச்சு அங்க கும்பாபிஷேகம் முடிச்சு இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த சுவாமியோட அருமை பெருமை தெரிஞ்சு அதை இங்கேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை எப்ப பார்க்கலாம்?
இப்போ இங்க
ஒரு ஒரு மாசத்துக்கு ரெண்டு பிரதோஷம். அந்த ரெண்டு பிரதோஷத்துக்கு நாலு ரெட்டு ஆறு. நந்திக்கும் பிரதோஷ நாயனாருக்கும் அபிஷேகங்கள் முடிந்து தாளங்கள் ஒலிக்க சங்கநாதங்கள் முழங்க இந்த பக்கத்துல ரவிக்கு விட்டு போட்டு ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆ.
இங்க பாருங்கம்மா, தூண் பக்கத்துலயே, உங்க பக்கத்துலயே. இதுக்கு மேல வச்சு அதுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணி மறுபடியும் அம்பாள் சன்னதியில எடுத்து வச்சு பிரதோஷ நாயனார் சுத்தி வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மக்கள்லாம் பிரசாதம் வாங்கிட்டு போவாங்க. அது பிறகு எடுத்து பெட்டகத்துல லாக்கர்லாம் வச்சிருவாங்க. இது ஒரு ஒரு மாசத்துக்கு ரெண்டு பிரதோஷத்துல நாலு ரெண்டு ஆறு தான் பார்க்க முடியும், மற்ற காலத்துல பார்க்க முடியாது.
இதை வழிபடுற சிறப்பு ஏதாவது இருக்கா? வழிபடுறது
நடராஜர் வேற எங்கேயுமே இது மாதிரி பார்க்க முடியாது இல்லையா? நம்ம இருக்கு இது இது மாதிரி இது இதே போல கல்லுல வந்து வெஸ்ட் பெங்கால்ங்கிற மியூசியத்துல இருக்கு.
இங்க இங்க இருக்காங்களா? இங்க இங்க இருக்கு. இந்த சிலை இங்க இருக்கு.
இந்த சிலை இங்க இருக்கு. இது வந்து ஐம்பொன் பிராசோ என்ன இதே மாதிரி கல் சிலையில அங்க வங்காள தேசத்துல வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு.
ஆ. ஆ. வெ ஆ.
பிரதோஷத்துக்கு
அதே மாரி இங்க வந்து விநாயகர்
யாராச்சும் அண்ணா அழைச்சிட்டு போனீங்கன்னா நான் போய் காட்டுறேன்.
இல்ல விநாயகரோட சிலையுமே கொஞ்சம் இங்க வித்தியாசமா இருக்கு.
பிரதோஷத்துக்கு
ஐயா சொல்றேன் சொல்றேன் விநாயகர் வந்து என்ன வங்கா வாதாபி கோட்டை வாசல்ல இருந்ததுதான். சோழர்கள் காலத்துல வந்து ஒருத்தர் இப்போ உள்ள ஐம்பொன் சிலையெல்லாம் திருடுவாங்க. இப்போ உள்ள ஐம்பொன் சிலை இப்போ இந்த காலத்துல திருடுவாங்க. அந்த காலத்துல வந்து ஒரு நாட்டை கைப்பற்றினா அங்கேருந்து ஒரு கல் சிலையை திருடுவாங்க. அப்படி வந்து ஒரு கோட்டை வாசல்ல, வாதாபி கோட்டை வாசல்ல இருந்த விநாயகர் தான் வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்காங்க. அதனால வந்து இவன் வந்து சோழர் வந்து ஒரு ஒரு நாட்டை கைப்பற்றும் போது ஒரு ஒரு சிலையை எடுத்துட்டு வருவான்.
ஆ. அதே மாரி
இவன் சிலையை எதுவும் எடுத்துட்டு போக முடியாது. பாத்தீங்கன்னா தெரியும், அகஸ்தியர் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா மேல வந்து கிரீடம் வந்து உள்ளார மாட்டி இருக்கும். பக்கத்துல அர்த்தநாரீஸ்வரர் பாத்தீங்கன்னா பூவே மாலையே போட முடியாது, கேப்பே இருக்காது. இது மாதிரி ஒரு சாமியும் இவன் எடுத்துட்டு போக கூடாது, எடுத்துட்டு போனா பின்னமாயிடும். அப்படிதான் இவன் வச்சிருக்கான், இவன் யோசனை பண்ணி வச்சிருக்கான். ஆனா வந்து இவனோட இவன் ஒரு இடத்துல போனா எடுத்துட்டு வந்துருவான். எப்படி இவன் இவன் யோசனை எப்படி இருக்கு? அதே போல தசரத, அதாவது தசாவதாரம் பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க பின்னாடி சுவாமிக்கு பேக் சைட்ல என்ன இருக்கும் எல்லா சிவாலயத்துலயும் லிங்கோத்பவர் அர்த்தநாரீஸ்வரர். நம்ம கோயில்ல என்ன இருக்கு? மகாவிஷ்ணு கருடராஜர்.
ஆ ஆ அததான் இப்ப கேட்க வந்தேன்.
இந்த சைட்ல வந்து ரிஷபத்துல அர்த்தநாரீஸ்வரர் இருக்காரு. ஏன் அப்படின்னா தசாவதாரம் படத்துல பாத்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல வந்து சிவபெருமானுக்கும் விஷ்ணுக்கும் ரெண்டு கோஷ் ரெண்டு கோஷ்டிக்கும் சண்டை வரும்.
சண்டை வரும்.
அப்ப அதனால வந்து மாத்தப்பட்டதுதான் இந்த வந்து சோழர்கள் தான் காலத்துல கட்டப்பட்டது தானே. அவன் என்ன நினைக்கிறானோ அதே தானே. பின்னாடி வந்து அது மாதிரி இருக்கக்கூடாது, பின்னாடி வந்து மகாவிஷ்ணு இருக்கணும், இங்க முன்னாடி வந்து அர்த்தநாரீஸ்வரர் இருக்கணும்னு சொல்லி அது மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதே போல வந்து தசரத தசபுஜ ரிஷப தாண்டவமூர்த்தி இது வந்து ஒரு ஒரு பிரதோஷ காலத்திலையும் பார்க்கலாம். ஆதித்ய கரிகால சோழன், வந்தியத்தேவன், நந்தினி இவங்கெல்லாம் பொன்னியின் செல்வன் வரலாறு நிகழ்களம். இவங்கெல்லாம் வீரநாரியிலேருந்து போர் தொடுத்து இங்க வந்து ரகசியங்கள் பரிமாற்றம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதே போல கீழக்கடம்பூருங்கிற இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுள்ள அங்க நிறைய ரகசியங்கள் பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க. சுவாமி சன்னதிக்குள்ளாரே ஒரு சுரங்கப்பாதை அமைச்சாங்கன்னா அங்கேருந்து இங்கே தப்பிச்சு போனாங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுள்ள கங்கை கொண்ட சோழபுரம்னு போயிருப்பாங்க. எப்படி போயிருப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்க.
சுரங்கம்.
சுரங்கப்பாதை.
சுரங்கத்துல எப்படி போயிருக்காங்க?
அங்க ஒரு சின்ன சின்ன கிணறு இருக்குது, அது வழி இருக்குன்றாங்க.
நம்மகிட்ட வந்து இந்த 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 வெத்தலை கீழே முந்தியெல்லாம் வெத்தலை இப்படி தடவாங்க. இப்ப இப்ப வெத்தலை இப்படி தடவுற பெட்டியில கூகுள் மேப் பார்த்து போறோம்.
போகும்.
அவன் எப்படி போயிருப்பான்? கூகுள் மேப்லாம் அந்த காலத்துல ஏது? திசை காட்டும் கருவி ஏது? எல்லாம் அவனோட மூளை மிராக்கள் தான். எல்லாமே வந்து அதிசயம் தான். ஆக்சிஜன் கிடையாது. இந்த பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ஆக்சிஜன் கிடையாது, லைட்டு கிடையாது, யூபிஎஸ் கிடையாது. எப்படி போயிருப்பான்? அப்படி யோசனை பண்ணி பார்க்கணும். அவன் வந்து ஒரு இடத்துல நாம என்ன ஒரு ஆக்சிஜன் இல்லாம போயிருப்பான் எப்படின்னு தெரியாது. ஆனா ஒரு லைட் இல்லாம ஒரு தீப்பந்தத்தை ஒரு இடத்துல வச்சாருன்னா அங்கேருந்து எவ்வளவு தூரம் தீப்பந்தம் ஒளி கிடைக்குது, அந்த இடத்துல ஒரு தீப்பம், அது மட்டும் தான் நம்ம யூகிக்க முடியும். மற்றதெல்லாமே எதுவுமே யூகிக்க முடியாது. நம்ம கூகுள் மேப் பார்த்து நிறைய பேர் நிறைய இடத்துல இது இந்த கோயிலுக்கு வர்றது பத்து வழி எல்லாம் மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வர்றாங்க. கூகுள் மேப் பார்க்காதீங்க, கோமாளி படம் பாருங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் கூகுள் மேப் பாருங்க, சரிங்களா?
அது வழியில அப்படித்தான் ஆச்சு எங்க வளர்ப்பு இன்னைக்கு.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆதித்ய கரிகால சோழன் அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைச்சாரு. அதுக்குள்ளார கல்கி சொன்ன மாதிரி ஒரு மூன்று பேர் நயவஞ்சகர்கள் அவரை வந்து இருட்டறையில இருட்டுல குத்தி கொண்டுட்டதாகவும் இவங்க தான் கொன்னாங்களா அப்படின்னு கல்கி வந்து அவருடைய பாடத்திலையும் படத்திலையும் கேள்விக்குறியாக நிப்பாட்டியிருப்பார். ஆதித்ய கரிகால சோழனுடைய சம்புராயர்கள் கட்டிய மாளிகை தான் கடம்பூர் மாளிகை. அந்த மாளிகைக்குள்ளார தான் இந்த ஒரு கோயிலும் இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கீழக்கடம்பூர் கோயிலும் இருந்துச்சான். அப்படின்னா அவன் எங்க குதிரை படம் வச்சிருப்பான், யானை படம் வச்சிருப்பான், அந்த புறம் எங்க வச்சிருப்பான், மேபி எதுவுமே தெரியல. ஆதித்ய கரிகால சோழன் கொண்டதுக்கு அப்புறம் சம்புராயெல்லாம் சவிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த கடம்பூர் மாளிகைகள்லாம் தடம் புரண்டு போச்சு. அந்த மாளிகைகள்லாம் எதுவுமே தடயம் கிடையாது. இந்திரன் வழிபட்ட லிங்கம் கூட சிதலம் அடைஞ்சதால வேற ஒரு லிங்கத்தை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்க வந்து நால்வர் பாடிய ஸ்தலம், வள்ளலார், வண்ணசரபர், தண்டபாணி சுவாமிகள், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் எல்லாருமே இந்த இடத்துல நின்று பாடி பரவசம் அடைஞ்சதால நமக்கு நிறைய வைப்ரேஷன்கள் கிடைக்கும். அதே போல திருக்கடையூர்ல எப்படி அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர், அதே போல இங்கே ஸ்ரீ வித்யுநாயகி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர். இங்கே அறுபது எழுபது எண்பது ஆயுஷ் ஹோமங்கள்லாம் சிறந்த முறையில் நல்லபடியாக நடக்கும். சிவாய நம.
சரி, மகிழ்ச்சி.
திருச்சிற்றம்பலம்.
நல்லா
நன்றி நன்றி.
நல்லா நன்றிங்க,
அற்புதமாக சொன்னீங்க.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சி.
அருமை, சிறப்பு.
நன்றி நன்றி.
நன்றி ஐயா.